எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு விற்பனை கொடுக்குறாங்க. வீடு கிழக்க பார்த்த திசையில் டூ பிஹெச் ஹவுஸாக அமைந்துள்ளது. இடம் வந்துட்டு அகலம் முப்பது, நீளம் ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிரத்தி இரநூறு சதுரடி பில்டப் பண்ணியிருக்காங்க. புது வீடு இது. முன்னாடி நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் அமைந்துள்ளது. வரண்டாவில் சேஃப்டி கிரில்லுலாம் கொடுத்து வீடை நல்லாவே சேஃப்டியாக அமைச்சிருக்காங்க. வரண்டாவும் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் வெள்ளாளகர பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க, சேந்தங்குடியில் அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது ஹால். ஹால் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. வீடோட ரேட்டு வந்துட்டு அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். அடுத்து இது ஒரு bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு, வாஷ் பேசினும் டாய்லெட்லேயே அட்டாச்சு பண்ணி வச்சுருக்காங்க. ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ்லாம் நல்ல குவாலிட்டியான டைல்ஸ் தான் பயன்படுத்தியிருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. ஃபஸ்ட்டு பார்த்தது மாஸ்டர் பெட்ரூமாகவும், அடுத்து இது ஒரு காமன் பெட்ரூமாக இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. கிச்சன் வந்துட்டு அக்னி மூலையில் வரணும், அப்படி இல்லைன்னா வாயு மூலையில் வரலாம். இப்போ நம்ம பார்க்குற வீட்டில் வாயு மூலையில் வருது, குபேர மூலையில் பெட்ரூம் வருது. வீடு வாஸ்துபடி நல்லாவே பில்டப் பண்ணியிருக்காங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது காமனாக வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு டாய்லெட்டு இருக்குது. ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது கொல்லை பக்கம் செப்டி டேங்கும் ஓரளவு வாஸ்துபடி அமைச்சிருக்காங்க. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியில் தொடர்புங்க. வீடு கிழக்க பார்த்த வீடு, டூ பிஹெச் ஹவுஸு. இடம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு சதுரடி. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிரத்தி இரநூறு சதுரடி இருக்குது. அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. வேணுங்கிற கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.